நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை எதற்காக இத்தனை கோடி பேர் நேசிக்கிறாங்க, அவரை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் இந்த வீடியோ. இதே மாதிரி அவர் செய்த செயல்கள் ஏராளமாக இருக்குது. இருந்தாலும் இது வந்து இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம். தலைவர் சென்னை ஏர்போர்ட்டில் இருந்து கிளம்பும்போது காரில் ஏறிய பிறகு நிறைய பேர் வந்து தலைவர்கிட்ட மீட் பண்ணணும், ஃபோட்டோ எடுக்கணும், அவருக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேயும் நிறைய குழந்தைகள் இருந்தாங்க. அந்த குழந்தைகள் வந்து தலைவரை பார்த்தவுடன் தலைவர் கார்கிட்ட ஓடி போய் தலைவரை பார்க்கணும், தலைவருக்கு அந்த கிஃப்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணாங்க. ஸோ தலைவரும் அவங்கள பார்த்த உடனே அவங்கள கூப்பிட்டு அவங்க என்ன வரைஞ்சி வச்சுருக்காங்கங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அதில் ஆட்டோகிராஃப்லாம் போட்டு கொடுத்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு சின்ன பையன் வந்து தலைவர்கிட்ட பேசிட்டு தலைவர்கிட்ட வந்து ஆட்டோகிராஃப்லாம் வாங்கிட்டு போகிறாரு. அப்புறம் அதன் பிறகு நிறைய பேர் வந்து தலைவர்கிட்ட செல்ஃபிலாம் எடுத்தாங்க. அப்புறம் தலைவர் என்ன நினச்சார் அப்படின்னு தெரில, அந்த பையனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை மறுபடியும் கூப்பிட்டு அவன் கூடயும் செல்ஃபி எடுத்துக்கிட்டார் தலைவர். அது மட்டும் இல்லை, இதே போல் இன்னொரு நபரும் செல்ஃபி எடுக்கிறதுக்காக ரொம்ப நேரமாக திணறிட்டே இருந்திருக்காரு. ஏன்னா கூட்டமாக இருக்கு இல்லையா. ஸோ அவரையும் தலைவர் கவனித்து அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்டையும் செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அதன் பிறகு தான் தலைவர் வந்து கிளம்பி போனாங்க. தலைவரை போல் எந்த நடிகருமே பண்ணுறது கிடையாது. நிறைய நடிகர்கள் பார்த்திங்கன்னா முகத்தில் மாஸ்க் மாட்டிட்டு போகிறாங்க. ஏன்னா நம்மளை அடையாளம் தெரிஞ்சிருச்சுன்னா ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கேட்பாங்க, தொந்தரவு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே அவங்க வந்து அதை அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனால் தலைவரை பாருங்கள், இப்போவும் அவ்வளோ எளிமையாக இருக்காங்க, ரசிகர்கள்ட்ட அவ்வளோ நெருங்கி பழகுறாங்க. முக்கியமாக ரசிகர்களுக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. அது வந்து கண்டிப்பாக தலைவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய குணம். அதனால தான் தலைவரை நேசிக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் கூடிட்டே போகுது. தலைவரை போல் இன்னொரு மனிதரை பார்க்கவே முடியாது.